இயேசுவை போல பிஸியானவங்க யாருமே கிடையாது. பகல்ல ஃபுல்லா அவருக்கு ஊழியம். வேதம் சொல்லுகிறது, சாப்பிடுறதுக்கு கூட அவருக்கு நேரம் இல்லை, அந்த அளவு ஊழியம். ஆனா ராத்திரி ஃபுல்லா, ஹலோ, ராத்திரி ஃபுல்லா. அதனாலதான் இயேசுவை தேடி வந்தவங்க எல்லாரும் சுகமாக்கப்பட்டாங்களா, ஒருத்தவங்க கூட வியாதியா திரும்பி போல. வசனம் சொல்லுது. கரெக்டா? ஒரு மாதிரியா பாக்குறீங்களே. இயேசுவை தேடி வந்தவங்க எல்லாரும் சுகமாக்கப்பட்டாங்க. பேதுருவை பாருங்க, அவனுக்கு பசி வயித்த கிள்ளுது, சாப்பிடுறதுக்கு மனசா இருக்கிறான். பாவி பயலுங்க அப்பதான் ரெடி பண்றானுங்க. ஊழியக்காரன் வந்திருக்கிறானே, முதல்ல ரெடி பண்ணி வைக்கணும்னு கூட தெரியல. ஏ பசிக்குது பசிக்குதுன்னு சொன்னோடனே ரெடி பண்றாங்க. உடனே இவர் என்ன இருக்குது, அதை சாப்பிடலாமா இதை சாப்பிடலாமா அதெல்லாம் இல்லை. அந்த நேரத்துல அந்த பசிக்கு மத்தியில கூட இவர் மேல் மாடியில போய் என்ன செஞ்சுட்டு இருந்தாராம் பேதுரு. அவங்க வாழ்க்கை ஃபுல்லாவே ஜெபம். அதனாலதான் பேதுரு நடந்து போகும்போது அவனுடைய நிழல் பட்டும் வியாதியஸ்தர்கள் சுகமானார்கள். நிறைய பிணியாளிகளெல்லாம் கொண்டு வந்து வச்சாங்க. வந்த எல்லாரும் சுகமாக்கப்பட்டாங்க. எங்கேயுமே பேதுரு தோற்று போகல. பேதுருவால சுகமாக்கப்பட முடியாத வியாதி என்று ஒன்று இல்லவே இல்லை. அவர்களாலே தீர்க்கப்பட முடியாத பிரச்சனை ஒன்று இல்லவே இல்லை. அதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? இயேசுடைய ஊழியம் அவ்வளவு மகிமையா இருந்தது. அவர் செய்ததெல்லாம் வாய்த்தது. அதற்கு காரணம் இயேசு கிறிஸ்துடைய வாழ்க்கை முழுவதும் ஜெபம் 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 ஜெபம், ஜெபத்தாலேயே சூழ்ந்திருந்தார். அவர் ஜெபத்துக்குள்ளேயே உட்கார்ந்துட்டு இருந்தார். அதனாலதான் அவருடைய வாழ்க்கை வெற்றியா இருந்தது. அதே போல நீங்களும் செஞ்சு பாருங்க.